இன்றைக்கி கேமரா ரியல் கேமரா தலைகீழாக தெரியுதே. ம் இப்போ க்ளீனாக இருக்குது. ஃபுல்லாக மாசி வச்சு அறுத்துறோம். யாரும் இதுலேருந்து அறுத்துருக்கேன் ஒரு நூற்றம்பது கிட்ட, ஒரு நூற்றம்பது கிட்ட கரெக்டாக அறுத்துருக்கேன். அது வரலாம் அறுத்துருக்கான். ஒரு ஐம்பது அறுபது கட்டுக்கு மேலே கொண்டு வந்து வெட்டிட்டேன். வெட்டி அவங்க சர்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்குதான் குறைய அள்ளிட்டு சர்வு எடுத்துரும். மாசி பச்சைக்கு மாசி பச்சை ஊன்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, கொண்டு வரதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இனிமேல் பாதுகாத்து வெட்டி கொண்டு போகிறது தான் வேலையே. இதில் நிறையா வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் இந்த மாசி பச்சை எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறோம் பாருங்கள். அவங்க அறுக்க நான் கட்ட, இப்போ நான் வெட்ட அவங்க சுத்தம் பண்ணேன். இப்போ தான் நம்ம பொழப்பு போயிட்டுருக்கு. எப்பா ஷேர் பண்ணாவே சின்ன ஸ்க்ரீன் ஏன் ஒன்று வச்சு பார்க்கணும். இந்த இருக்க வச்சு இதை வச்சுட்டு போடணும். அண்ணாம தான் நிற்கிது செல்லு.
அருவா பற்ற போது செல்லுக்கிட்ட.
செல்லில் போகாது. இதுதான் ஒன்றும் ஆகாது. இந்த புட்டுக்கிட்டு வருது.
என்ன கட்டாது அந்த அறுத்த மரமா?
ம் ஒன்றரை வந்துருச்சு.
அது சங்கர் கட்டை கூட எடுக்கலாம், காசு பிரச்சனை வந்துடும் என்றைக்கா இருந்தாலும். ஆனால் வந்து ஒவ்வொரு சொல்லும் போதே நமக்கு டென்ஷன் ஆகுது.
இது
கவனிக்கல. மாசி பச்சை பார்த்தீங்களா, அறுத்து வெட்டி அதை சுத்தம் பண்ணி அதை கடைசியாக கொண்டு போகணும். வீடியோ பார்க்குற நிறையா பேர் இருந்தால் லைக்காக போட்டுருங்க. நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்க எனக்கு தெரியல. நான் வெட்டிக்கிட்டு இருக்கேன் இங்கிட்டு சைடில் உட்காந்து, நான் தெரிய மாட்டேன். ஏன்னா செல்லு வைக்கிறதுக்கு வேறு இடம் தோதான இடம் இல்லை. ஒரு இருபது முப்பது கிட்ட அறுத்தோம்னா செலவுக்கு ஆகும். அதே மாதிரி இன்றைக்கி விட்டுச்சுன்னு சொல்லி நாளைக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா, இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா பார்ப்போம், கொண்டு போனால் தான் தெரியும் என்ன ரேட்டு விற்கிது, எப்படி விற்கிதுன்னு. நிறைய பேர் இந்த மாசி பச்சை கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் தர்றேங்க. உங்களுக்கு மாசி பச்சை வேணும் அப்படின்னா நீங்கள் த எப்போ வேணுமோ அப்போ கால் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ உழவு ஓட்டி அஞ்சு கலப்பையில் ஒரு உழவு, ஒம்பது கலப்பையில் ஒரு உழவு ஓட்டிட்டு பாத்தியை கட்டி நம்ம கீரை விதை விடுவோம்ல, பெருமாள் ஓ இல்லையோ, நான் நிறையா வீடியோவில் போட்டிருக்கேன் கீரை விதை எப்படி பாத்தி கட்டி விட்றதுன்ட்டு. அந்த மாதிரி பாத்தியை ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் கால் பண்ணுங்கள். இல்லை உங்கள்கிட்ட தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் உழவு ஓட்டிட்டு இந்த சின்ன கலப்பையில் கூட உழவு ஓட்டிட்டு அப்படியே கூட டேரெக்டாக நடலாம், நல்லா வேர் பிடிக்கும்.
வரப்பு மட்டும் வச்சுட்டு.
ம் வரப்பு மட்டும் சுற்று வரப்பை வச்சு வச்சுட்டு பாத்தி பாத்தியாக பாத்தி பாத்தியாக நீளம் நீளமாக ஒரு பத்தடி அகலத்துக்கு ஃபுல்லாக எவ்வளோ நீளம் இருக்கோ தண்ணி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு எப்படின்னா, இருங்க இந்த செல் எடுத்து நான் காமிக்கட்டுமா எது மாதிரி பண்ணுறதுன்ட்டு. இன்னும் இல்லை ரெண்டு மூணு வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் இந்த இந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணப்போ அந்த லைன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த பச்சைலேருந்து தான். அந்த பச்சை ஒரே லென்த்து ஒரு பத்து அடி அகலம் இருக்கும். அந்த பத்தடி அகலத்துக்கு நே நெட்டாக நெழுவமாக போகும். அப்படியே எவ்வளோ தான் காடு எவ்வளோ நீளத்துக்கு இருக்கோ அவ்வளோ நீளத்துக்கு விட்டுருவேன் ஒரே பாத்தியாக. ஆரம்பத்தில் மூணு பாத்தியாக போட்டேன், அப்புறம் ஒன்றாவே வெட்டி விட்டுட்டேன். இப்போ ஒரு மணி நேரம் நமக்கு ஓடும் அது. அப்படி தண்ணி எல்லாம் ஒன்று தான், பாத்தியாக வெட்டி விட்டாலும் ஒன்று தான்.
அந்த பச்சை இருக்கு. அன்னைக்கு நம்ம கடைசி நான் கொண்டு போன கீரை ரொம்ப தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. தண்ணியை தெளித்து கொண்டு வர பாங்கிறேன் அவன்.
என்ன கீரை?
முளைக்கிறேன்
யார் சித்தப்பாண்ணா?
இந்த குகணும் முருங்கம்மே.
கல்யாணி பேரனா?
ம்
கனகாமா? தண்ணி தானே தெளிச்சேனே நான்.
ம் தண்ணி பத்தலை. அதெல்லாம் தண்ணி தெளித்து தான் கொண்டு வராங்க அந்த இந்த வெயில் காலத்துக்கு. வீட்டிலேயே அடுக்கும்போது தண்ணியை நல்லா ஃபுல்லாக ம் ஃபுல்லாக தெளித்து
காத்தாடி காலத்துக்கு, காத்தாடி காலத்துக்கு காற்றுல அலண்டு போகுதுல கீரை. ஆனால் வதங்கி தான் தண்ணி இல்லாமல் தான் இருந்துச்சு. தண்ணி தெளிச்சிருக்கிறேன். லேசாக தான் தெளிச்சிருக்கேன். மேலே மட்டும் மேலே மட்டும் அந்த மாதிரி இருக்காது. அவன் தான் வரதில்லைன்னா
வர்றேன் வரேன்.
அதெல்லாம் வியாபாரத்துக்கு வரேன் பஸ் சிமெண்ட் பையெல்லாம்
ம்
காலேஜ் முடிச்சிருக்கான் போல.
அவங்க அப்பாலாம் அங்கிட்டு கிழக்க போட்டார். உங்கள் இந்த உங்கள் ஊருக்காரர் ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட போட்டார். எப்போ இங்கே வந்து ஜாயிண்ட் ஆனான்னு தெரில.
அன்னாட கீரை வச்சுருக்காங்க பத்தியா?
ம்
பலாக்கீரை, அரைக்கீரை.
இல்லாடி அரைக்கீரை கொண்டு வராங்க. நான் அரைக்கீரை தான் பார்த்தேன் அவங்கீரை, வேறு எந்த கீரையும் பார்க்கல.
செவனேன்னு நம்ம மல்லிகை செடி கூட வச்சுட்டு இந்த மேலே அங்கேருந்து வாடகை பேசிட்டு வந்துட்டு ஒரு உழவு இதில் ஓட்டிட்டு வருவோம்.
இல்லை
மல்லிகை செடி நிறையா சுற்றி செடியை சுற்றி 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 அறுத்து வச்சுட்டு இந்த சின்ன வண்டி கை வண்டி வச்சுருக்காங்கல்ல, அதை
அது செட் ஆகாது. மல்லிகைப்பூ சின்ன பதிவு செட் ஆகும். பெரிய செடிக்கு போகிற
நம்ம அறுத்து
ஐநூறுரூவா தினம் ஒரு வாடகை, ஒரு நாள் வாடகை.
இந்த வாட்டி தான் கேந்தி பூலாம் எடுத்தோம்னா மடையில் மாட்டிக்கும். அந்த வண்டியை ஓட்டு வந்து வாடகை ஐநூறுரூவா போனால் அந்த லைன் தட தட தடன்னு அரைச்சிட்டு வந்தோம்.
என்னக்கா
கேந்தி பூக்கு இந்த இது
காசுக்கு ஐநூறுரூவா சொல்கிறேன்.
மழை காலத்தில் தான் முள் வளர்ந்துக்குச்சு, வர முடியலங்கிறாங்கல்ல. போன வாட்டி தான் வர முடியலப்பா, முள் வளர்ந்துக்குச்சுன்னாங்க தானே.
ம் கொட்டாய் தான் பெருசாக வருது.
தூக்கம் வருது. சருவு எடுக்க அறுக்கிறப்ப கூட தூக்கம் வர மாட்டேங்குது, சருவு எடுக்கிறப்ப தூக்கம் வருது.
தூக்கம் வருதா? ம்
அறுத்தமா கட்டினமா தூக்கணுமா போய்கிட்டே இருக்கணும்.
ஆளுங்களுக்கு தெரியணும்ல, மாசி பிச்சை ஊன்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இந்த மாதிரி வேலையும் அது இருக்குன்னு தெரியணும்ல. அதை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் லைவ் போட்டிருக்கேன். லைவ்
மாசி பீச்சில் எவ்வளோ வேலை இருக்குது.
ஆனால் இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு அறுத்துக்கலாம்ல.
உழவு
இது அந்த ஒரு பெனிஃபிட்டில் மா மாசிப்பச்சை போயிருது. இதே கீரை வந்து இன்றைக்கி பிடுங்காமல் நாளைக்கு பிடுங்கலான்னு பார்த்தா அப்படின்னா மறுநாள் பிடுங்க எல்லாம் எரிய வர மாதிரி ஆயிடும்.
வளர்ந்து போயிடும்.
ஓட்டை விழுந்தாலும் ஓட்டை விழுந்தது தான் கீரையெல்லாம். அதெல்லாம் வந்து ஒரு நேரமே. இந்த இப்போ நம்ம போட்டிருந்தப்பெல்லாம் இந்த மே மேட்டில் இருந்தப்பெல்லாம் அவ்வளோ புழு, அது புழுவுக்குன்னே வந்த மாதம் பழக்குது இந்த ஆடி மாதம் ஸ்டார்டிங்கில். இப்போ காற்று வீசுது, புழு இல்லை.
ஆடி மாச பிறப்புக்கா கீரை பிடுங்கணும் இந்த குண்டுல இல்லையே, பிடுங்கிட்டேன்.
ஆமாம்,
ஆடி மாதம் தான், ஆடி மாதம் தான் பிடுங்கிட்டேன்.
இல்லை இல்லை இருந்துச்சு இருந்துச்சு கடைசியாக இருந்துச்சு.
ஆடி பிறக்கும் போது பிடுங்கிட்டேன்.
இதுவே அடுத்த வாரம் தான் கேந்தி ஊன்ற பிளானில் இருந்தேன். சரி ஆடி அமாவாசைக்கு வச்சு பார்ப்போம். நான் வருஷம் வருஷம் ஆடி அமாவாசைக்கு ஒன்றும் இந்த மொதல் இந்த பதியம் வச்சேன். முத முதன்னு நான் பதியம் வச்சு மணத்தக்காளி விதையை தெளித்தேன். அடுத்து அதே மாதிரி மணத்தக்காளி இது விதையை பதினெட்டு அன்னைக்கு தெளிக்க போகிறேன். போயிட்டு கோயிலுக்கு போய்ட்டு வந்து தெளிச்சுக்கலாம். இப்போ தெளிச்சோம்னா எல்லாம் ஆளுங்க வேலை விட்டு போயிடுவாங்க.
ஏந்திக்கு உரத்தை போய் களை வெட்டி உரத்தை போட்டுட்டு கிளம்பி போயிட்டு
சும்மா லைட் லைட்டாக அஞ்சாறு அஞ்சாறு போட்டு விட்டு அடுத்து மும்மூணு மூட்டை கொண்டு போகணும்.
வண்டி
வண்டி நம்ம வண்டி தான். இதுலேயே கண்டு போகலையா ரெண்டு ரெண்டு மூட்டை ரெண்டு ரெண்டு மூட்டை
மூணு மூட்டை மூணு மூட்டை கொண்டு போகணுங்க. மூணு மூட்டை எப்படி கொண்டு போவோம்?
யாராவது ஒரு ஆள் இருந்தால் பிடிச்சிக்க வேண்டியதான்.
தூக்காது.
போதும் இந்த லைவ் வீடியோ. இதுக்குள்ளே நீங்கள் ஒருத்தர் லைக் பண்ணல, ஷேர் பண்ணல. நான் இன்னொரு நாளைக்கு வர்றேன்.